கௌசல்யா அம்மா அவங்களோட சின்ன மருமக குசுமாக்கு வீட்டில் இருக்க எல்லா வேலைகளையும் சொல்லி கொடுத்தாங்க. கொஞ்ச நாட்கள்லயே வீட்டில் எல்லா வேலையும் பழகிக்கிட்டா குசுமா. எல்லா வேலையும் அவளே செய்ய ஆரம்பிச்சா. அப்பதான் வெளியூர் போயிருந்த அவங்களோட பெரிய மருமக கீர்த்தியும் பையன் ராஜேஷும் வீடு திரும்பினாங்க. என்னப்பா, பிரயாணம் எல்லாம் நல்லபடியா இருந்ததா? எல்லா ஊரையும் சுத்தி பார்த்துட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு வந்தீங்களா ரெண்டு பேரும் அப்படின்னு கௌசல்யா அம்மா அவங்க ரெண்டு பேரையும் விசாரிச்சதுக்கு அப்புறமா உள்ள போய் ரெஸ்ட் எடுக்க சொன்னாங்க. ரெண்டு பேரும் வாங்கிட்டு வந்ததை எல்லாத்தையும் கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு ஈவினிங் ஆனதும் அங்க வந்து உட்கார்ந்தாங்க. குசுமா அவங்களுக்கு டீ போட்டு எடுத்துட்டு வந்தா. அப்புறம் எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. குசுமா, நீயா டீ போட்டு கொண்டு வந்தா? ஆச்சரியமா இருக்கே, பரவாயில்ல, டீ எல்லாம் போட கத்துக்கிட்ட. கொஞ்ச நாள் தான் நான் வெளியூர் போயிருந்தேன், அதுக்குள்ள இவ்வளோ மாற்றமா? ம், ஆமாக்கா, எனக்கு டீ போடுறது சமைக்கிறது எல்லாமே அத்தை சொல்லி கொடுத்தாங்க. கீர்த்தியும் ராஜேஷும் வெளியூர் போயிட்டு வந்திருக்கீங்கல்ல, அடுத்த டேர்னு குசுமாவும் ராகேஷும் போயிட்டு வரட்டும், அவங்களும் வெளியூர் போகணும்ல அப்படின்னு குசுமாவையும் ராகேஷையும் கூட வெளியூருக்கு அனுப்பியிருந்தாங்க கௌசல்யா அம்மா. அவங்களோட வெக்கேஷன் எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அப்படியே கொஞ்சம் நாட்கள் போச்சு. குசுமா பாட்டுக்கு அவளோட வேலையில கவனமா பொறுமையா பண்ணிட்டு இருந்தா. ஆனா கீர்த்தி மட்டும் எல்லா வேலையும் கிடு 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 கட கட கடன்னு சீக்கிரமா முடிச்சுக்கிட்டு இருந்தா. கௌசல்யா அம்மா அவங்க ரெண்டு மருமகளும் வேலை செய்யறத பாத்துக்கிட்டு தான் இருந்தாங்க. கௌசல்யா அம்மாக்கு ரெண்டு மருமகள் என்ன பண்றாங்கன்றதுதான் வேலை. ஏன்னா அவங்களுக்குள்ள எந்த சண்டையும் வந்துடக்கூடாது, வேலை சரியில்லாம போயிடக்கூடாதுன்றதுல கவனமா இருந்தாங்க. அம்மாடி குசுமா, வீட்டு வேலையெல்லாம் நீ நல்லா தான் பண்ற. ஆனா பாரு, ரொம்ப பொறுமையா ரொம்ப ரொம்ப ஸ்லோவா பண்ற. காலையில டிஃபன் பண்ண சொன்னா மத்தியானம் சாப்பாடு தான் பண்ணிட்டு வந்து நிப்ப போல இருக்கு. அவ்வளோ பொறுமையா பண்ணா வீட்டுல எல்லாம் லேட் ஆயிடும். துணி துவைக்கிறது லேட் ஆயிடும், அயன் பண்றது லேட் ஆயிடும், சமையல் காலையில சாப்பிட வேண்டியவங்க சாயந்தரம் சாப்பிடுற மாதிரி ஆயிடும். டீ ஸ்நாக்ஸு டின்னருன்னு எல்லாம் லேட் ஆனா எப்படி? கிடுகிடுன்னு எல்லாத்தையும் பழகிக்கிட்டாதானே எல்லாரையும் பக்குவமா பாத்துக்க முடியும். நீ இந்த காலத்து பொண்ணு, சுறுசுறுப்பா இருக்கணுமே தவிர எங்களை விட ரொம்ப ஸ்லோவா இருக்கியேமா அப்படின்னுட்டு குசுமா கிட்ட சொல்லவும், குசுமா எவ்வளோதான் ஸ்பீடா பண்ணணும்னுட்டு என்னென்னவோ யோசிச்சு ட்ரிக் எல்லாம் பண்ணிட்டு இருந்தா. அப்படி ஒரு நாளைக்கு காய்கறி எப்படி ஸ்பீடா கட் பண்ணணும்னு போன்ல பாத்துக்கிட்டே இருந்தா குசுமா. அப்பாவ, அடடா, இந்த காய்கறி கட் பண்ற மிஷினை பயங்கரமா இருக்கே, பேசாம இது ஒரு ஆர்டர் போட்டுற வேண்டியதான். இதை ஆர்டர் போட்டோன்னா எல்லா வேலையும் சீக்கிரமா முடிஞ்சிரும் போல. முன்னாடியே தெரிஞ்சிருந்தா முன்னாடியே ஆர்டர் பண்ணிருப்பேன். ச்சே, இவ்வளோ லேட்டா தெரிஞ்சிருச்சே அப்படின்னுட்டு குசுமா உடனே அந்த மிஷினை ஆர்டர் பண்ணா. குசுமா, என்னது இது? அதுவா கீர்த்தி, இது காய்கறி கட் பண்ற மிஷினா. ஆன்லைன்ல பார்த்தேன். நம்ம என்ன காய்கறி எந்த ஷேப்ல என்ன சைஸ்ல வேணும்னு சொன்னோம்னா இதுல போட்டோம்னா உடனே கட் பண்ணி கொடுத்துருமா. அதனால எல்லா வேலையும் நமக்கு ஈஸியா முடிஞ்சிரும். இப்பதான் பார்த்தேன், அதனால உடனே ஆர்டர் பண்ணிட்டேன். ஆஹா, நல்லாதான் இருக்கே, பரவாயில்ல, இவ்வளோ நல்ல மிஷினை ஆர்டர் பண்ணிருக்க குசுமா. நமக்கு வேலையும் மிச்சமாகும், எல்லா வேலையும் இன்னும் சீக்கிரமா நடக்கும். என்னென்ன காய்கறி என்னென்ன சைஸ்ல வேணா கட் பண்ணிக்கலாமா? ம், நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த மிஷின். அப்பனா சூப்பர்.
அப்படி கொஞ்ச நாட்கள் கழிச்சு குசுமா மறுபடியும் ஏர் ஃப்ரையர் ஆர்டர் பண்ணா. அப்புறமா எந்த ரெசிபி கொடுத்தா என்ன மாதிரி சாப்பாடு வரும்ன்ற ஒரு மிஷின் இருந்தது, அதையும் ஆர்டர் பண்ணா. இதெல்லாம் பார்த்த கீர்த்தி வியந்து போனா. கீர்த்தி, இது ஃபுட் தயாரிக்கிற மிஷினு. இதுல ஏற்கனவே நிறைய ரெசிபி எல்லாம் இருக்கும். அதுக்கு தேவையான எல்லாத்தையும் நம்ம போட்டேன்னு வச்சுக்கோ. பிரியாணி வேணும்னா பிரியாணி பண்ணும், பாபாஜி வேணும்னா பாபாஜி பண்ணும், சப்பாத்தி வேணும்னா சப்பாத்தி, தோசை வேணும்னா தோசை. இது அந்த மாதிரி சூப்பரான மிஷினு. இதை பார்த்தோன்னே ஆர்டர் பண்ணிடணும்னு தோணுச்சு, அதான் உடனே ஆர்டர் பண்ணிட்டேன். நமக்கு எல்லா வேலையும் இனி ஈஸி தான். கஷ்டப்பட்டு அடுப்பு பற்ற வச்சுக்கிட்டு சமைக்கணும்னு அவசியம் இல்லை, இதே எல்லாத்தையும் பண்ணி கொடுத்துரும். அங்கே தண்ணி ஊத்துறது, எண்ணெய் ஊத்துறது எல்லாமே இதிலே பண்ணிடலாம். அதுவே சூப்பராக சமைச்சு கொடுக்கும். ச்சே, இப்படி ஒரு மிஷினை கண்டுபிடிச்சிருக்காங்களே, பயங்கர அறிவாளியா இருப்பாங்க போல இருக்கு. அப்படியா குசுமா? அப்பா பயங்கரமா இருக்கும் போல. வா வா, ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆ, உடனே பார்க்கலாம். அடுத்த நாளைக்கு குசுமா ரோட்டி பண்ற ஒரு மிஷினை ஆர்டர் பண்ணியிருந்தா. அதை பிரிச்சு பார்த்தோன்னே அதுலேயே வந்து சப்பாத்தி போடுற மாதிரி சப்பாத்தி மாவு பிசையறதுக்கும் எல்லாத்துக்கான ஃபெசிலிட்டிஸும் இருந்தது. அதை பார்த்துட்டு, கீர்த்தி இங்க பாரு, இதுதான் சப்பாத்தி பண்ற மிஷின், ரோட்டி பரோட்டா பண்றது. இதுல மாவை போட்டுட்டு தண்ணி எண்ணெல்லாம் இதுல போட்டுன்னு வச்சுக்கோ, அதுவே சப்பாத்தி மாவை பிசைஞ்சிரும். அதுக்கப்புறம் இந்த மிஷினை ஆன் பண்ணா போதும், அதுவே திரட்டி நமக்கு சப்பாத்தியாவே பண்ணி கொடுத்துரும். சூப்பரா இருக்குல்ல? அப்படியா குசுமா? கேட்க எல்லாம் ரொம்ப ஆச்சரியமா தான் இருக்கு. ஆனா எப்படி அதுவும் மனுஷங்க ரவுண்டா பர்ஃபெக்டா நல்லா பண்ணுவாங்க சப்பாத்தி. அது நல்லா பூரி மாதிரி எண்ணெயே ஊத்தாம உப்பிட்டு வரும். அதெல்லாம் இந்த மிஷின் பண்ணுமா என்ன? ஏன் கேக்குறேன்னா, அத்தையோட சப்பாத்திக்கு நல்லா ரவுண்டா இருக்கணும். ராத்திரி அவங்களாலே சப்பாத்தி ரவுண்டா வரா மாதிரி பிசைவேன். ஏன் இவ்வளோ டவுட்டா இருக்கா? அந்த டவுட் எல்லாம் கிளியர் பண்ணதுல இந்த மிஷினை நான் ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஒரு தடவை மாவு தண்ணி எண்ணெல்லாம் போட்டு பார்த்தா எப்படி வரும்ன்றது தெரிஞ்சு போயிட போகுது. வா வா, நம்ம இதை ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு குசுமா சொல்லிட்டு சப்பாத்திக்கு தேவையான மாவு, தண்ணி, எண்ணெய் இது எல்லாத்தையும் அந்த மிஷின்ல போனா போட்டோன்னே முதல்ல சப்பாத்தி மாவை பிசைஞ்சு கொடுத்தது. அதுவே குட்டி குட்டி பாலாக ஆக்கி அப்புறம் அழகா சப்பாத்தியை ப்ரெஸ் பண்ணி சூப்பரா உப்பி வந்தது சப்பாத்தி. அதை பார்த்தா கீர்த்தி ரொம்ப ரொம்ப ஆச்சரியப்பட்டு பார்த்தா. அடடா, இவ்வளோ சூப்பரா இருக்கே குசுமா. இப்படி சப்பாத்தி எல்லாம் இந்த மாதிரி பண்ணி கொடுத்தா வீட்டில் வேலையே இருக்காது. நம்மளும் ஹாயா வீட்டில் ரெஸ்ட் எடுக்கலாம்ல. பேசாம இதுல சப்பாத்தியை பண்ணிட்டு வீட்டில் நிம்மதியா இருக்கலாம், நமக்கும் ரெஸ்ட் கிடைக்கும். ம், நல்ல மிஷினை ஆர்டர் பண்ணிருக்க நீனு, ரொம்ப நல்லா இருக்கு. ஆமா கீர்த்தி அக்கா, இந்த மாதிரி மிஷின்கள் இருக்கிறதுனால நமக்கு எவ்வளவு வேலை சுலபமா முடியும் பாருங்க. அழகா சமைச்சு கொடுத்துருது. எவ்வளவு ரெஸ்ட் எடுக்கலாம் தெரியுமா, நம்ம ஜாலியா இருக்கலாம். ராகேஷ் கிட்ட கூட வாஷிங் மிஷின் வேணும், ஃப்ரிட்ஜ் வேணும், அயன் பாக்ஸ் வேணும்னு நிறைய சொல்லியிருக்கு. எங்க அவரு காதுலயே வாங்கிக்க மாட்டேங்கிறாரு. இது அதுன்னு வாங்கி கொடுத்தாருன்னா என் வேலையெல்லாம் சுலபம் முடியும்ல. எனக்கு இந்த துணியை துவைக்கிறது, காய போடுறது இதெல்லாம் செட்டே ஆகல. அதெல்லாம் மிஷின் பண்ணிடுச்சுன்னா நம்ம வேலை நமக்கு ஈஸியா முடிஞ்சிடும், நம்மளும் ஹாயா இருக்கலாம். அப்புறம் இந்த வேலை அந்த வேலை எதையும் இழுத்து போட்டு செய்ய தேவையில்ல.
என்னம்மா குசுமா, வீடு ஃபுல்லா மிஷினா இருக்கு, கிச்சன் ஃபுல்லா இந்த மிஷினு அந்த மிஷினு ஆர்டர் பண்ணி வச்சிருக்கியே. கிச்சன்ல கிச்சன் சாமான் இருக்கிறத விட மிஷினுங்க இருக்கிறது தான் அதிகமா இருக்கு. இப்படி அதிகமான மிஷின் எல்லாம் போட்டீங்கன்னா கரண்ட் பில் அதிகமாகாதா? இதெல்லாம் பார்த்து பார்த்து நீங்க பயன்படுத்த தேவையில்ல. இது வாங்குறதுக்கே தனியா செலவாயிருக்கும் போல இருக்கே. இதை பயன்படுத்தி கரண்ட் பில் வந்து அந்த பில்லை வேற நம்ம கட்டணுமா? அத்தை, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. இதெல்லாம் தினமும் பயன்படுத்துற மிஷின் தான். இதனால ஒன்றும் எலக்ட்ரிசிட்டி பில்லு அதிகமாகாது அப்படின்னுட்டு சொல்லிட்டு அவ பாட்டுக்கு அங்கிருந்து போயிட்டா குசுமா. ரெண்டு மூணு நாட்கள் கழிச்சு அவங்க வீட்டுக்கு அவ ஆர்டர் போட்டிருந்த வாஷிங் மிஷின் வந்தது. இப்படி ஒவ்வொரு மிஷினா ஆர்டர் பண்ணிக்கிட்டே இருந்தா குசுமா. சரி, புது வாஷிங் மிஷின் வந்துடுச்சு. அப்புறம் வேக்யூம் கிளீனர்ல கூட ஆர்டர் பண்ணியிருந்தா. வேக்யூம் கிளீனர் வந்ததும் வீடே அதில் தான் தொடக்க ஆரம்பிச்சா. அதுலேயே ஈஸியாக எல்லா வேலையும் முடிஞ்சிரும்னுட்டு இப்படி ஒவ்வொரு வேலைக்கு ஒவ்வொரு மிஷினை ஆர்டர் பண்ணிக்கிட்டு இருந்தா. அப்ப கீர்த்தி, அட குசுமா, வீடு தொடச்சு பெருக்கிறதுக்கு கூட மிஷின் இருக்கா? இதெல்லாம் நான் இதான் முதல் தடவை பாக்குறேன். ஐயோ, ஆனா அத்தைக்கு மட்டும் நம்ம ஒவ்வொன்றுத்துக்கும் மிஷின் இப்படி ஆர்டர் பண்றோம்னு தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோ, பயங்கரமா கோவப்படுவாங்க. அதை நினைச்சுதான் கொஞ்சம் கவலையா இருக்கு. நான் இதெல்லாம் எதுக்கு பண்றேன்னு தெரியுமா? இதெல்லாம் இருந்ததுன்னா இன்னும் நம்ம வேலை சீக்கிரமா முடிஞ்சிரும்க்கா. நான் என்ன எனக்காகவா பண்றேன்? நம்ம எல்லாருக்காகவும் தான் பண்றேன். அத்தை பாத்துக்கு சொல்லிட்டு தான் இருப்பாங்க. அவங்களுக்கு என்ன தெரிய போகுது நம்ம ஜென்ரேஷன் பசங்களோட வேலை என்ன, தேவை என்னன்னுட்டு. அப்புறமா வீடை வேற பார்த்துக்கணும், இதை பார்த்துக்கணும், அதை பார்த்துக்கணும்னு அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. அவங்க பாட்டுக்கு சொல்லிட்டு நம்ம பாட்டுக்கு வேலை பார்த்துக்கலாம். இதெல்லாம் எவ்வளோ சீக்கிரமா முடிச்சு தருது தெரியுமா? அதுவே சூப்பரா பெருக்கிறது தொடச்சிருது பாருங்களேன். நமக்கு எல்லா வேலையும் மிச்சம்தான். இது அதே மாதிரி மற்ற எல்லா வேலைக்கும் ஒரு மிஷின் இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டு இருக்கும் போது கௌசல்யா அம்மா அங்க வந்து, என்ன புது பார்சல் வந்துருச்சா? ஆமா குசுமா, இன்னைக்கு என்ன ஆர்டர் பண்ணிருக்க? அத்தை, இது வேக்யூம் கிளீனர். அது மட்டும் இல்லாம இது ஒரு புது விதமான மிஷின். வீடை பெருக்கி அதுவே தொடச்சிரும். நம்ம அரை மணி நேரம் செய்யற வேலைய பத்தே நிமிஷத்துல முடிச்சிரும் தா. இந்த மாதிரி பத்து நிமிஷத்துல முடிக்கிற மிஷின் இருக்கும் போது நம்ம வேலை எவ்வளவு மிச்சமாகுது பாருங்க. டைமும் சேவ் ஆகுது. அதனாலதான் இதை ஆர்டர் பண்ணேன். இனி நாங்க ஹாயா வேலை பார்க்கலாம். அதுக்கப்புறமா இந்த பத்தே நிமிஷத்துல இந்த வேலை முடிச்சதுக்கு அப்புறம் மற்ற வீட்டு வேலையை பார்த்து வீடை நிர்வாகம் பண்றதையும் பார்த்துக்கலான்னுட்டு தான் ஆர்டர் பண்ணேன். அங்க கூட வேலைக்கு போகலாம் தெரியுமா? அப்படியா? நீங்க ரெண்டு பேரும் வேலைக்கு போலான்லாம் முடிவு எடுத்திருக்கீங்களா? அப்படின்னா இந்த மிஷின்லாம் இருக்கிறது நல்லதுதான். எல்லாம் வீடு முன்னேறணும்னு நினைக்கிறீங்க, புது ஜெனரேஷன் பசங்க. சரி சரி, உங்க இஷ்டப்படி பண்ணுங்க ஆ அப்படின்னு கௌசல்யா அம்மா அவங்கள புரிஞ்சுக்கிட்டாங்க. குசுமாவும் கீர்த்தியும் வீடியோ பார்த்துக்கிட்டு ஆஃபீஸ்க்கும் வேலை போயிட்டு ரொம்ப சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சாங்க.
கௌசல்யா அம்மாக்கு பொண்ணுங்க ஷார்ட்டா ஹேர் வச்சுக்கிறது கொஞ்சம் கூட பிடிக்காது. அதே மாதிரி ரொம்ப மாடர்னா இருக்கிறதோ கௌசல்யா அம்மாக்கு பிடிக்காது. அதனால அவங்க பையனுக்கு நல்லா நிறைய அடர்த்தியான நீளமான முடி இருக்க பொண்ணா தேடினாங்க. அப்படி ஒரு நாளைக்கு அவங்க வீட்டுக்கு அவங்க ஃப்ரெண்ட் சுஜாதா வந்து, என்ன கௌசல்யா, உன் பையனுக்கு வரன் தேடிக்கிட்டு இருக்கியாமே, அதுவும் நல்ல நீண்டமான முடி இருக்கிற பொண்ணா அடர்த்தியான முடி இருக்க பொண்ணா தேடுறியாமே. ஹா, இந்த காலத்துல பொண்ணுங்க எல்லாம் ஷார்ட் ஷார்ட்டா ஹேரை வச்சுக்கிட்டு இந்த கட்டு அந்த கட்டுன்னு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த காலத்துல யாரு நல்லா தரைய தரைய முடி வச்சிருக்காங்க சொல்ல, எல்லாம் கட் பண்ணிக்கிட்டு மாடர்னா இருக்காங்க. ரொம்ப கஷ்டம்தான் இப்படியெல்லாம் இருந்தா பொண்ணு கிடைக்கிறது. நீ அது கொஞ்சம் விட்டு கொடுத்துட்டு போயேன். இங்க பாரு கௌசல்யா, இந்த காலத்து பொண்ணுங்க எல்லாம் அவங்க அவங்களையே பாத்துக்கிறது இல்ல. நல்லா முடிய கேர் பண்ணிக்கணும், நல்லா அவங்கள முதல்ல அவங்க பாத்துக்கணும். அப்படி அவங்களே பாத்துக்காதவங்க குடும்பத்தை எப்படி பாத்துக்க போறாங்க? நம்ம தானே நம்மளை பாத்துக்கணும், அப்பதானே குடும்பத்தை நல்லா பாத்துக்க முடியும். அப்படி இருந்தா தானேம்மா நல்லா இருக்கும். இப்ப இருக்க பொண்ணுங்க எல்லாம் பாதி நேரத்துக்கு மேல சோசியல் மீடியாலேயே இருக்காங்க நேரத்தை செலவழிச்சுக்கிட்டு. அதுக்கு பதிலா நம்மளை பாத்துக்கிறத நேரத்தை செலவழிச்சானா உடலும் நல்லா இருக்கும், ஆரோக்கியமா இருப்போம், குடும்பத்தையும் நல்லா எடுத்துட்டு போலாம். நான் அப்படி ஒரு பொண்ணை தான் தேடுறேன். ம், உனக்கு பிடிச்ச மாதிரி மருமக வர வரைக்கும் தேடிக்கிட்டே இரு அப்படி சொல்லிட்டு சுஜாதா பாட்டுக்கு கிளம்பி போயிட்டாங்க. அதுக்கப்புறமா கௌசல்யா அம்மா அவங்க பையன் ராஜேஷ்காக ஒரு பொண்ணு பார்த்துட்டு இருந்தாங்க. அப்பதான் கீர்த்தியை சந்திச்சாங்க. கீர்த்திக்கு முட்டி அளவுக்கு முடி இருந்தது. அவ முடிய பார்த்தோன்னே இந்த சம்பந்தம் சரின்னு சொல்லிட்டாங்க கௌசல்யா அம்மா. பெரிய பையன் ராஜேஷ்க்கும் கீர்த்திக்கும் கல்யாணம் நடந்தது. கீர்த்தி அந்த வீட்டுக்கு மருமகளா வந்தா. நிறைய முடி அவளுக்கு. கீர்த்தியோட முடிய பாக்குறதுக்கே அக்கம் பக்கத்துல இருக்கவங்க வருவாங்க. கீர்த்தி, எல்லாம் உன் முடிய பார்க்க தான் வராங்க, அதுக்காக தான் எல்லாரும் இங்க வராங்க. வெளியே போகும்போது நல்லா மடிச்சு கட்டிட்டு போ, இல்லைன்னா திருஷ்டி ஆயிடும் உன் முடிக்கு. அத்தை, யார் என்ன திருஷ்டி வச்சாலும் என் முடிக்கு எதுவும் ஆகாது. ஏன்னா என் பாட்டி சொல்லி தந்த எண்ணெயை தான் நான் காய்ச்சி வைக்கிறேன் என் முடிக்கு. ஷாம்பு கூட வீட்டிலே பண்ணி தான் வைக்கிறேன். அதனால முடி கொட்டாது, முடிக்கும் எதுவும் ஆகாது அத்தை. நான் நல்லபடியா என் முடியை பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். யார் என்ன சொன்னாலும் எதுவும் ஆக போறதில்ல. என் பாட்டி நிறைய சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்படியா, சரி, உன்னோட இஷ்டம். உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதே பண்ணு, உன்னோட முடி உன்னோட இஷ்டம் அப்படின்னு சொன்னாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு ரெண்டாவது பையன் ராகேஷ்க்கும் பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சாங்க கௌசல்யா. அப்படி பொண்ணு பார்த்துக்கிட்டே இருக்கும் போது தான் சிட்டியில ஒரு பொண்ணை பார்த்தாங்க. அந்த பொண்ணு பேரு குசுமா. குசுமா கொஞ்சம் மாடர்னா இருப்பா, ஆனாலும் அவளுக்கு நிறைய முடிதான். அதை பார்த்தோன்னே இவ தான் கரெக்டான ஆளு நம்ம குடும்பத்துக்குன்னுட்டு கௌசல்யா அம்மா நினைச்சாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போனாங்க. கீர்த்தி கிட்ட விஷயத்த சொன்னாங்க. அத்தை, நீங்க முடிவு எடுத்துட்டீங்க அந்த பொண்ணு தான் மருமகளா வர போறான்னு. முடியெல்லாம் சரிதான், ஆனா ராகேஷை விட அந்த பொண்ணு அதிகமா படிச்சிருக்காளே. அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணி வச்சு அவங்களுக்குள்ள ஏதாவது சண்டை வந்ததுன்னா என்ன நினைப்பீங்க? ஏன்னா வாழ போறது ராகேஷ் தான், அவன் முடிவெடுக்கணும் இல்லையா? அவன் எந்த கஷ்டமும் இல்லாம இருக்கணும். நீங்க யோசிச்சு தானே எடுத்திருக்கீங்க.
இதுல யோசிக்கிறதுக்கு என்னம்மா இருக்கு? உன்னை பார்த்தோன்னே என் வீட்டு மருமகளா நீ வரணும்னு ஆசைப்பட்ட, அதே மாதிரி நடந்துருச்சு. இப்போ நான் அந்த பொண்ணையும் அப்படி ஆசைப்படுறேன். படிச்சிருக்க பொண்ணு தானே, எதுவும் பெருசா பிரச்சனை வர. ஆ, என்ன கௌசல்யா, எல்லாம் கேள்விப்பட்டேன். ரெண்டாவது மருமகளுக்கும் நிறைய முடியாமே. உன் முடி பைத்தியம் உனக்கு போலையா? எப்ப பார்த்தாலும் முடி வேணும் முடி இருக்கணும்னுட்டு. ரெண்டாவது மருமகளையும் அதே மாதிரி தேடி இருக்க. அந்த பொண்ணு அதிகமா படிச்சிருக்காளாமே கீர்த்தி சொன்னா. இப்ப அதிகமா படிச்ச பொண்ணை உன் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா நாளைக்கு அவங்களுக்குள்ள சண்டை வந்ததுன்னா என்ன நடக்கும்? இதெல்லாம் யோசிக்கவே இல்லையா கௌசல்யா நீனு? பார்த்து பொண்ணு எடுக்க வேண்டியதானே. படிச்சிருக்க பொண்ணு ரொம்ப திமிரா இருப்பான்னு நான் நினைக்கிறேன். நாளைக்கு ஏதாவதுன்னா எப்படி சமாளிப்பீங்க? ம், அதான். அதுக்கு இல்ல, இப்போ பெரிய மருமகளுக்கு நிறைய முடி இருந்து சின்ன மருமகளுக்கு கம்மியா முடி இருந்தா எப்படி? அதான் ரெண்டு பேருக்கும் நல்லா அடர்த்தியான முடி இருந்தா ஒத்துமையா இருப்பாங்க. இப்ப எல்லாருக்கும் என் மருமகளுங்களோட முடி மேலதான் கண்ணுன்னு நினைக்கிறேன். அதான் எல்லாரும் வந்து இப்படி கேக்குறீங்க. ஆமாம்மா, போதும் போதும், ஏதாவது சான்ஸ் கிடைச்சா போதுமே, என்ன டேமேஜ் பண்ணிடுறீங்க குடும்பமா. வீட்டில் வேலை இருக்கு, கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு சுஜாதா அங்கிருந்து போயிட்டாங்க. கொஞ்சம் மாதங்கள் கழிச்சு ராகேஷ்க்கும் குசுமாக்கும் நல்லபடியா கல்யாணம் நடந்தது. அதுக்கப்புறமா குசுமா அந்த வீட்டுக்கு மருமகளா வந்தா. அவளுக்கும் நிறைய முடி, நீண்டமான முடி. ஒரு நாளைக்கு அவங்க மாமியார் அவகிட்ட, அடடா குசுமா, உன்னோட முடிக்கு என்ன தடவுன, அப்படியே ஒரு வாசனை வருது, சென்ட் பாட்டில் ஏதாவது கொட்டிடுச்சா முடியல? அதுவும் அத்த, என் முடிய நான் நல்லா கேர் பண்ணி பார்த்துப்பேன். என்னென்னவோலாம் போடுவேன் தெரியுமா வாசனை வரதுக்கு. என் முடி எப்பயும் வாசனையா இருக்கும். ஆமா, உங்க பையன் எங்க காணுமே அவரை காலையிலேருந்து, எங்க அவரு? அவன் காலையில எந்திரிச்சோன்னே ஜிம்முக்கு போவாமா, தினமும் ஜிம்முக்கு போயிடுவான். அதுதான் அவனோட பழக்கம். நீ அவனுக்கு காப்பி போட்டு வையே, வந்தோன்னே குடிச்சிட்டு ஆஃபீஸ்க்கு கிளம்புவான். அப்படிங்களா அத்தை? சரி, நான் அப்ப நான் ப்ரோட்டீன் மில்க் ஷேக் பண்றேன். ஆ, ப்ரோட்டீன் மில்க் ஷேக்கே பண்ணிடு. ஆமா, எனக்கு ஒண்ணுதான் புரியல, உன் முடி அவ்வளோ ஷைனிங்கா பல பலன்னு அடர்த்தியா இவ்வளோ நீண்டமா இருக்கே, எப்படி சினிமா ஆக்டர் முடி மாதிரி இருக்கு? என்ன பண்ற நீ உன் முடிக்கு? அது நான் சின்ன குழந்தையிலேருந்தே என் முடியை ரொம்ப பத்திரமா பார்த்துப்பேன். தினமும் தலைக்கு எண்ணெய் வைப்பேன். அப்புறமா வீட்டிலே தயாரிக்கிற ஷாம்பு யூஸ் பண்ணுவேன். காஸ்ட்லியான ப்ராடக்ட்ஸ் மட்டும்தான் என் முடிக்கு நான் யூஸ் பண்ணுவேன், டாக்டர்கிட்ட கேட்டு கேட்டு. அதனால தான் முடி இப்படி இருக்கு. எல்லாருக்கும் என் முடி மேலே கண்ணு தான். எனக்கும் என் முடி இப்படி இருக்கிறத நினச்சி ரொம்ப பெருமையாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். ஆனால் சில பேரோட முடியை பார்க்கும்போது வருத்தமாகவும் இருக்கும். ஏன்னா சில பேருக்கு முடி முட்டியும் தாண்டி தர வரைக்கும் இருக்கே, எப்படிதான் அவங்கெல்லாம் அவ்வளோ பெரிய முடி வளர்க்குறாங்களோ நினச்சி எனக்கு அப்பப்போ வருத்தம் வரும். அட பரவாயில்ல விடுமா, இதுவே உனக்கு பெரிய முடி, இதுக்கே எல்லாரும் கண்ணு வைக்கிறாங்க. அப்புறம் என்ன, என் மருமகளுங்களுக்கு ரெண்டு பேருக்குமே நிறைய முடி, அதை நினைச்சு நான் பெருமை தான் பட்டுக்கிட்டு இருக்கேன். அந்த ரொம்ப தரைய தரைய கீழே தர வரைக்கும் இருந்தாலாம் மெயின்டைன் பண்றது கஷ்டம் அப்படின்னு அவங்க பேசிட்டு இருந்தாங்க. அப்பதான் கீர்த்தி அவங்க பேசுறத நினைச்சு கோவப்பட்டா. ஏன்னா குசுமாக்கு கீர்த்தியை விட ரொம்ப அதிக முடி. அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க கூட கீர்த்தியை விட குசுமாவோட முடி தான் ரொம்ப நல்லா இருக்குன்ற மாதிரி புகழ்ந்து பேசுவாங்க. இதெல்லாம் கேட்கும் போது கீர்த்திக்கு ரொம்ப கோவம் வந்தது, ரொம்ப ரொம்ப பொறாமையும் வந்தது. எப்படியாவது குசுமாவோட முடிய கத்திரிக்கோலால வெட்டிட்டா அது கீர்த்தியோட முடியோட ரொம்ப கம்மி ஆகும்னுட்டு நினைச்சுக்கிட்டு இருந்தா கீர்த்தி. அப்ப அவ ஆ இன்னைக்கு அவ மத்தியானம் தூங்கும் போது அவ முடிய பெட்லேருந்து தரையில கீழே வரைக்கும் விடுவாள். அப்ப நைஸா போய் அவ முடிய வெட்டிடணும். அப்படி வெட்டிட்டோன்னா அவளுக்கு தான் என்னை விட கம்மியான முடி இருக்கும், அப்புறம் எனக்கு தான் நிறைய முடி இருக்குன்னு இந்த உலகமே என்னதான் புகழும் அப்படின்னு நினைச்சா கீர்த்தி. அதுக்கப்புறமா குசுமா அவளே தனியா போய் பார்லருக்கு போய் முடிய கட் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்தா. அதை பார்த்தா எல்லாரும் ஆச்சரியப்பட்டு அவகிட்ட இப்படி கேட்டாங்க, என்ன குசுமா, என்ன ஆச்சு உன் முடிக்கு, இப்படி கட் பண்ணிட்டு வந்து நிக்கிற, என்ன ஆச்சுன்னு இதுக்காக முடிய கட் பண்ணிருக்கம்மா, என்னது என்கிட்ட சொல்லாம பண்ணிட்ட? அதுவும் அத்தா, ஆட்டோல போகும்போது என்னோட முடி ஆட்டோ வீல்ல மாட்டிடுச்சு, அப்படி இப்படின்னு என்னவோ மாறியாச்சு, அதனால தான் லெவலாக கட் பண்ணிட்டு வர வேண்டி போச்சு. ஆட்டோக்காரன் யாருன்னு சொல்லுமா, அவன் மேல நான் கேஸு போடுறேன் கேஸு அப்படின்னு சொன்னாங்க கௌசல்யாமா. அப்போ கீர்த்தி அவங்க கிட்ட, அத்தை விடுங்க அத்தை, ஏதோ நடந்தது நடந்துருச்சு, கொஞ்ச நாள்ல முடி மறுபடியும் வளர்ந்துரும் அப்படின்னு கீர்த்தி சொன்னோன்னே கௌசல்யாமா அமைதியாக இருந்தாங்க. அவங்க வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்கலான்னுட்டு பெயிண்டர்ஸ் எல்லாரையும் வர வச்சிருந்தாங்க மூணு பேரும். அப்பதான் வீடு எல்லாத்தையும் ஏற கட்டிட்டு இருந்தாங்க. அப்பதான் பெயிண்ட் அடிக்கும் போது குசுமா பீரோக்கு மேல இருந்த சு அவளோட முடியோட எக்ஸ்டென்ஷனை பார்த்தாங்க. அதை பார்த்தோன்னு ஷாக் ஆகி அதை எடுத்துட்டு வந்து அதை பத்தி குசுமா கிட்ட விசாரிச்சாங்க கௌசல்யாவும் கீர்த்தியும். ஆமா அத்தை, ஆமா அக்கா, எனக்கு ரொம்ப ஷார்ட்டான ஹேர் தான். ஆனால் அத்தை, அன்னைக்கு நீங்கள் என்னை பொண்ணு பார்க்க வரும்போது காலேஜில் டான்ஸ் ஃபங்க்ஷன்னு முடி எக்ஸ்டென்ஷன் வச்சுருந்தேன். அப்போ தான் காலேஜ்லேருந்து வந்தேன். நீங்களும் அப்படியே வந்து என்னை பொண்ணு பார்க்க வந்துட்டீங்க. அதனால் நான் அப்படியே இருந்ததை பார்த்து என் முடி நீண்டமான முடின்னு நினச்சிட்டீங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது நீங்கள் உண்மையிலேயே என் முடியை நேசிச்சு தான் என்னை செலக்ட் பண்ணியிருக்கீங்கன்னுட்டு. என்ன பண்ணுறது, மெயின்டைன் பண்ணுமே நான் அந்த எக்ஸ்டென்ஷனை வச்சு பழகிட்டேன். என்னால் தினமும் இதை வச்சுட்டு இருக்க முடியல. அதனால தான் நான் ஆட்டோவில் போய் என் முடி மாட்டிடுச்சு கட் பண்ணிட்டேன்னு பொய் சொன்னேன். ஏன்னா பயங்கரமாக தள்ளி வலிச்சுது இந்த எக்ஸ்டென்ஷன் வைக்கிறதுனால. பொய் சொன்னதுக்கு என்னை மன்னிச்சிடுங்க, ஆனால் நான் வேணும்னே பண்ணல, வேற வழி தெரியல. அப்போது அதை புரிஞ்சுக்கிட்ட கீர்த்தி, அத்தை ஏதோ நடந்தது நடந்து போச்சு, குசுமா யாரு, எனக்கு தங்கச்சி மாதிரி, உங்களோட சின்ன மருமக. இனிமேல் முடியை பற்றி யோசிக்காம வீடை எப்படி டெவலப் பண்ணலான்னு யோசிங்க. கீர்த்தி எடுத்து சொன்னோன்னே சரி பரவாயில்லன்னுட்டு கௌசல்யா அம்மாவும் குசுமாவோட நிலைமையை புரிஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா குசுமாவும் எப்படியாவது முடியை வளர்க்கணும்னு முயற்சி எடுத்தா. கீர்த்தி கொடுக்குற எல்லா ஆயில்ஸையும் பயன்படுத்த ஆரம்பிச்சா குசுமா. அவளோட முடியும் கீர்த்தியோட முடி மாதிரி நீண்டமா வளர ஆரம்பிக்க ஆரம்பிச்சுது.